ஒரே சாமி அது ஐயாதான், மேடையிலேயே குறுக்கிட்ட அன்புமணி ராமதாஸ்.
என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு.
முடிவுக்கு வரும் மோதல். இன்றைய அரசியல் நிலவரம் என்ன? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. பாமக நிறுவனரும் தந்தையுமான ராமதாசுடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முயற்சியில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஈடுபட்டிருக்கிறதா பார்க்கப்படுது. பாமக தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதால ஒரு மாதமே தூங்கல என்று புலம்பிய அன்புமணி ராமதாஸ் எப்போதுமே ஒரே சாமிதான், அது ஐயாதான் என்று கூறியிருக்காரு.
எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை. என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு.
இதனால விரைவில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் சந்திப்பு நடக்கும்னு பார்க்கப்படுது. பாமகவுல ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையில மோதல் போக்கு இருந்துட்டு வந்துச்சு. பாமகவுல இளைஞரணி தலைவரா முகுந்தன நியமனம் செஞ்சதுல இருந்தே ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையில கருத்து வேறுபாடு எழுந்துச்சு. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வந்த இந்த மோதல் கடந்த மாதம் உச்சத்திற்கே போயிருச்சுன்னு சொல்லலாம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இனி செயல் தலைவரா செயல்படுவார்னு ராமதாஸ் அறிவிச்சிருந்தாரு.
மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
இதுக்கப்புறம் வன்னியர் சங்க மாநாட்டிலையும் அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் இடையிலான மோதல் முடிவுக்கு வரல. பின்னர் தைலாபுரத்துல பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட்டிய கூட்டத்தை அன்புமணி புறக்கணிச்சாரு. இருந்தாலும் ராமதாஸ் விரைவில் அன்புமணி ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்குவாருன்னு சொல்லியிருந்தாரு.
திரு அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார்.
ஆனா சிங்கத்தோட கால்கள் பழுதுபடல என்பதற்கு ஏற்ப தன்னோட நீச்சல் வீடியோவை வெளியிட்டதாகவும் சொல்லியிருந்தாரு.
சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல, சீற்றமும் குறையல, அதிகமாக தான் ஆயிடுச்சு.
அதே போல தந்தை ராமதாசுடனான மோதல் குறித்து அன்புமணி வெகு நாட்களா அமைதி காத்துட்டு வந்தாரு. இந்த நிலையில தர்மபுரியில நடைபெற்ற வன்னியர் சங்க நிகழ்ச்சியில அன்புமணி ராமதாஸ் பேசும்போது கடந்த ஒரு மாதமா தூங்கலேன்னு புலம்பி இருக்காரு. அதுல அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு, ஒரு மாதமா இரவுல எனக்கு தூக்கம் வரல, என் மனதுல ஏராளமான கேள்விகள் இருக்கு, என்ன தப்பு செஞ்சேன், நான் ஏன் மாற்றப்பட்டேன், என் கனவு என் லட்சியம் எல்லாம் அவர் என்ன நினைச்சாரோ அதைத்தான் நிறைவேற்றினேன், இனி வரும் காலங்கள்ல ஒரு மகனா என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றுவேன், எங்க குடும்ப பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிறோம், அதுல வேறு யாரும் தலையிட தேவையில்லை என்று தெரிவிச்சாரு.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன்.
என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு.
தொடர்ந்து இதே நிகழ்ச்சியில வன்னியர் சங்க நிர்வாகி ஒருவர் பேசும்போது, நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர்களான பெரியசாமி சின்னசாமியா இருந்து ஒட்டுமொத்த தமிழர் சமூகத்தையும் வழிநடத்த வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப குறுக்கிட்ட அன்புமணி, ராமதாஸ் ஒரே சாமி தான், அது ஐயா மட்டும்தான் அப்படின்னு ராமதாஸ குறிப்பிட்டிருந்தாரு. இதனால் அங்கிருந்தவர்கள் உற்சாகம் அடைஞ்சாங்க. இதன் மூலமா தந்தை ராமதாஸ் உடனான மோதல் போக்கிற்கு அன்புமணி ராமதாஸ் முற்றுப்புள்ளி வைக்க முயற்சித்துட்டு வருவதா பார்க்கப்படுது. பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்பா மகன் மோதல் என்றுதான் முடிவுக்கு வருதுன்னு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.